வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம மத்திய அரசு கணினி மேம்பாட்டு மையத்தில் வெளியாகியிருக்கும் உதவியாளர் மற்றும் பிற பணியிடங்கள் பற்றிய புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி பார்க்கப் போறோம். மத்திய அரசு துறையில் வேலை தேடுகிற நபர்களுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்கிறது. C D A C, அதாவது கணினி மேம்பாட்டு மையம், தற்போது எழுபத்து மூன்று பதவிகளுக்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதில் உதவியாளர், driver, junior assistant, technical assistant உள்ளிட்ட பதவிகள் உள்ளன. இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவல்களை இங்கே பார்ப்போம். பணியின் பெயர்கள் மற்றும் காலியிடங்கள். உதவியாளர், driver, attendant, junior assistant, member support staff, senior assistant, senior technical assistant, technical assistant. மொத்தமாக நூற்று மூன்று காலியிடங்கள் உள்ளன. கல்வித் தகுதி. இந்த வேலைவாய்ப்புக்கு தகுதி வாய்ந்த நபர்கள் degree, M B A, P G, C A, L L B போன்ற பாடப்பிரிவுகளில் அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனங்களிலிருந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு: விண்ணப்பதாரர்கள் முப்பத்தைந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். சம்பள விவரம். இந்த பதவிகளுக்கான மாத சம்பளம் இருபத்தைந்து ஆயிரம் முதல் நாற்பத்தைந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வழங்கப்படும். இது பதவியின் அடிப்படையில் மாறுபடும். தேர்வு செயல்முறை. விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வு, திறனறித் தேர்வு மற்றும் நேர்காணல் ஆகிய மூன்று கட்டங்களின் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்ப கட்டணம். எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெண்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. மற்ற அனைத்து விண்ணப்பதாரர்களும் ரூபாய் ஆயிரம் கட்டணமாக செலுத்த வேண்டும். முக்கிய தேதிகள். விண்ணப்பிக்க கடைசி நாள் பதினான்கு ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பிக்கும் முறை. தகுதியும் விருப்பமும் உள்ள நபர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று தேவையான ஆவணங்களுடன் ஆன்லைன் வழியில் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் தகவலுக்கு இந்த வேலைவாய்ப்பு குறித்து மேலும் விவரங்களை அறிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முழுமையாகப் படிக்கவும். இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வேலைவாய்ப்பு அப்டேட்டுகள் தொடர்ந்து பெற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.